இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பது அனைவருக்கும் தெரியும். இதுவே கிறிஸ்தவ விசுவாசத்தின் அடிப்படை. ஆனால் சிலுவையில் அறையப்பட்டு உயிர்த்தெழுந்த அந்த 3 நாட்களில் என்ன நடந்தது? பைபிளும் பழங்கால பாரம்பரியங்களும் நம்ப முடியாத ஒரு விஷயத்தைப் பற்றி பேசுகின்றன. அது பெரும்பாலும் கவனிக்கப்படாமல் போகும் ஒரு நிகழ்வு. இயேசு பாதாள உலகிற்குச் சென்றார். ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். ஆனால் ஏன்? அங்கே அவர் என்னதான் செய்தார்? இன்று நாம் இந்த வரலாற்றின் மிகவும் மர்மமான மற்றும் அதிர்ச்சியூட்டும் அத்தியாயங்களில் ஒன்றை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோவுக்குப் பிறகு ஈஸ்டர் நிகழ்வுகளை நீங்கள் முற்றிலும் வேறுபட்ட கோணத்தில் பார்ப்பீர்கள் என்று நான் உறுதியளிக்கிறேன். சரி, ஆரம்பத்திலிருந்தே விவரமாக பார்ப்போம். பண்டைய நூல்களில் பாதாளம் என்று குறிப்பிடப்படும் போது இன்று நாம் திரைப்படங்கள் மற்றும் டான்டேவின் படைப்புகள் மூலம் கற்பனை செய்வது போன்ற ஒரு இடம் அதுவல்ல. அது பிசாசுகளும் கொதிக்கும் பாத்திரங்களும் நிறைந்த ஒரு நரக நெருப்பு பிளவு அல்ல. யூத பாரம்பரியத்தில் இந்த இடம் ஷியோல் என்று அழைக்கப்பட்டது. அது இறந்தவர்களின் உலகம். நீதிமான்கள் மற்றும் பாவிகள் என இறந்த அனைத்து ஆத்மாக்களும் செல்லும் ஒரு இருண்ட, மகிழ்ச்சியற்ற இடம். அங்கிருந்து வெளியேற வழியே இல்லாத ஒரு பிரம்மாண்டமான காத்திருப்பு அறையை கற்பனை செய்து பாருங்கள். கிறிஸ்து வரும் வரை பரலோகத்தின் கதவுகள் அனைவருக்கும் மூடப்பட்டிருந்தன. ஆபிரகாம், மோசே அல்லது தாவீது ராஜா போன்ற சிறந்த நீதிமான்களுக்கும் கூட அவர்களும் ஷியோலில் காத்திருந்தனர். சரி, நாம் இப்போது விஷயத்தின் மையத்திற்குள் செல்வோம். முதலாவதாக ஒரு தெளிவான வரையறையை உருவாக்குவது மிக முக்கியம். இன்று நரகம் என்ற வார்த்தையை கேட்கும்போது உடனடியாக நமது மனதில் பல நூற்றாண்டுகளாக கலாச்சாரம், இலக்கியம் மற்றும் ஹாலிவுட் திரைப்படங்கள் வரைந்துள்ள சில காட்சிகள் தோன்றும். அக்கினி நதிகள், சூலாயுதத்துடன் கூடிய பயங்கரமான பேய்கள், நித்திய வேதனைகள், விரக்தி. நிச்சயமாக இது பயங்கரமானதும் மனதில் பதியக்கூடியதுமான ஒரு சித்திரம். டாண்டே அலிகியேரி தனது தெய்வீக நகைச்சுவை, டிவைன் காமெடி என்ற நூலில் நரகத்தின் அனைத்து வட்டங்களையும் விவரித்து தனது பணியை சிறப்பாகச் செய்துள்ளார். ஆனால் இங்குதான் முக்கிய பிரச்சினை எழுகிறது. கிறிஸ்தவ போதனைகளின்படி இயேசு இறங்கிய நரகம் இந்த பிரபலமான சித்திரத்துடன் கிட்டத்தட்ட எந்த சம்பந்தமும் அற்றது. அவர் உண்மையில் எங்கு சென்றார் என்பதை புரிந்து கொள்ள பண்டைய யூதர்களின் மரணத்திற்கு பிந்தைய உலகம் பற்றிய புரிதலை நாம் பார்க்க வேண்டும். பழைய ஏற்பாட்டில் இறந்த அனைவரின் ஆத்துமாக்களும் சென்ற இடம் ஷியோல் என்று அழைக்கப்பட்டது. நீங்கள் இதை உச்சரிக்க முயற்சி செய்யலாம், ஷியோல். புதிய ஏற்பாடு உட்பட கிரேக்க நூல்களில் அதற்கு இணையான சொல் ஆதீஸ் அல்லது ஹேடஸ் ஆகும். இது முற்றிலும் வேறுபட்ட இடம்.
அக்கினி சூளையை அல்ல, மாறாக ஒரு பெரிய நிசப்தமான இருண்ட இடமாக கற்பனை செய்து பாருங்கள். இது நிழல்களின் உலகம், மறதியும் காத்திருப்பும் நிறைந்த இடம். இங்கு மிக முக்கியமான விவரம் என்னவென்றால், ஷியோலுக்கு அனைத்து ஆத்துமாக்களும் சென்றன, நீதிமான்களும் பாவிகளும். மாபெரும் தீர்க்கதரிசி மோசே, மூதாதையர் ஆபிரகாம், தாவீது ராஜா, யோவான் ஸ்நானகன் இவர்கள் அனைவரும் மரணத்திற்குப் பின் அங்கேதான் இருந்தனர். ஏன்? ஏனென்றால் கிறிஸ்துவின் மீட்பின் பலிக்கு முன் பரலோகத்தின் கதவுகள், அதாவது தேவனுடைய ராஜ்யத்தின் கதவுகள், மனித குலத்திற்கு மூடப்பட்டிருந்தன. ஆதாம் ஏவாளின் பாவம் அவர்களின் அனைத்து சந்ததியினர் மீதும் ஒரு முத்திரையை பதித்தது. ஷியோல் நீதிமான்களுக்கு ஒரு செயலில் உள்ள தண்டனைக்குரிய இடமாக இருக்கவில்லை, ஆனால் அது ஆழ்ந்த துயரம் நிறைந்த இடமாக இருந்தது. மிக முக்கியமாக தேவ பிரசன்னமில்லாத இடம். இது வெளியேற வழியில்லாத ஒரு முடிவில்லாத சாம்பல் நிற காத்திருப்பு பகுதியாக இருந்தது. அப்படியானால் அக்கினியுடனும் நித்திய வேதனைகளுடனும் கூடிய அந்த நரகம் எப்படி வந்தது? அதற்கும் வேதாகமத்தில் ஒரு தனி கருத்து உள்ளது. அது கெஹென்னா அக்கினி. இந்த வார்த்தையும் வெறுமனே தோன்றியதல்ல. கெஹென்னா என்பது எருசலேமுக்கு தென்மேற்கே உள்ள ஒரு உண்மையான பள்ளத்தாக்கு. பண்டைய காலத்தில் இது மனித பலியுடன் கூடிய புறஜாதி சடங்குகள் செய்யப்பட்ட இடமாக இருந்தது. பின்னர் அது நகர குப்பை கிடங்காக மாறியது. அங்கு குப்பைகளும் தூக்கிலிடப்பட்ட குற்றவாளிகளின் சடலங்களும் கொண்டு வந்து கொட்டப்பட்டன. துர்நாற்றத்தையும் நோய் தொற்றையும் எதிர்த்துப் போராட அங்கே தொடர்ந்து அக்கினியை எரித்து வந்தனர். இயேசு இந்த தெளிவான மற்றும் அனைவருக்கும் புரியக்கூடிய, எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும் துர்நாற்றமிக்க குப்பை கிடங்கு உருவகத்தை பயன்படுத்தி தேவனிடமிருந்து நிரந்தரமான மற்றும் நித்தியமான பிரிவின் பயங்கரத்தை விவரித்தார். இது தேவனுடைய அன்பையும் மீட்பையும் வேண்டுமென்றே இறுதி வரை மறுத்தவர்களுக்கான இடம். ஆகையால் இந்த முக்கியமான விஷயத்தை சுருக்கமாகச் சொல்வோமானால், ஷியோல் அல்லது ஆதிஸ் இது இறந்தவர்களின் தற்காலிக உலகம். கிறிஸ்துவுக்கு முன் அனைவரும் அங்குதான் சென்றனர். கெஹென்னா இது நித்திய தண்டனைக்கான இடம். இவை முற்றிலும் மாறுபட்ட இரண்டு கருத்துக்கள். இந்த குழப்பம் பெரும்பாலும் மொழிபெயர்ப்புகள் காரணமாக ஏற்பட்டது. அங்கு இந்த இரண்டு வெவ்வேறு கிரேக்க மற்றும் எபிரேய சொற்களும் பெரும்பாலும் நரகம் என்ற ஒரே வார்த்தையால் மொழிபெயர்க்கப்பட்டன. எனவே இயேசு நரகத்திற்கு இறங்கினார் என்று நாம் கூறும்போது, அவர் ஷியோலுக்கு, அதாவது அனைத்து தலைமுறையினரின் ஆத்துமாக்களும் மிகச்சிறந்த நீதிமான்கள் உட்பட காத்திருந்த அந்த நிழல்களின் உலகத்திற்கு இறங்கினார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் தண்டனைக்குரிய இடத்திற்கு அல்ல, மாறாக ஒரு மிகப்பெரிய காத்திருப்பு அறைக்கு இறங்கினார். காத்திருப்பு முடிந்துவிட்டது என்று அறிவிக்கவே. சரி, நிகழ்விடம் குறித்து தெளிவு பெற்றுவிட்டோம். இப்போது மிக முக்கியமான கேள்வி, ஏன் மரணத்தின் ராஜ்யத்திற்குச் சென்ற இந்த பயணத்தின் நோக்கம் என்னவாக இருந்தது? இக்கேள்விக்கான விடை இந்த இருண்ட வரலாற்றை கற்பனை செய்ய முடியாத மிக அற்புதமான மீட்புப் பணிகளில் ஒன்றாக மாற்றுகிறது. இயேசு பாதாள உலகிற்கு அங்கே துன்பப்படவோ அல்லது வெறுமனே சுற்றிப் பார்க்கவோ செல்லவில்லை. அவர் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துடன் அங்கே இறங்கினார், போதிக்கவும் விடுதலை செய்யவும். அப்போஸ்தலன் பேதுரு தனது முதல் நிருபத்தில் இதை பற்றி தெளிவாக எழுதுகிறார். கிறிஸ்து மாம்சத்தில் மரணமாக்கப்பட்டும் ஆவியில் உயிர்ப்பிக்கப்பட்டு அவர் அந்த ஆவியினாலேயே சிறைச்சாலையில் இருந்த ஆவிகளிடத்திலும் போய் பிரசங்கித்தார் என்று அவர் கூறுகிறார். அவர் யாருக்கு பிரசங்கித்தார்? ஷியோலில் பல நூற்றாண்டுகளாக துயருற்ற நீதியுள்ளவர்களின் ஆத்மாக்களுக்கு. இந்த காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். மனித குலத்தின் முதல்வரான ஆதாம் மற்றும் ஏவாள், இவர்களின் தவறால்தான் மரணம் உலகிற்குள் வந்தது. அவருடைய சந்ததியினரால் எல்லா ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று தேவன் வாக்கு பண்ணிய ஆபிரகாம், நியாயப்பிரமாணத்தை கொடுத்த மோசே, இரட்சகருக்கான ஏக்கமும் நம்பிக்கையும் நிறைந்த சங்கீதங்களை எழுதிய தாவீது ராஜா, அவர்கள் அனைவரும் அங்கே இருளிலும் எதிர்பார்ப்பிலும் இருந்தார்கள். அவர்கள் விசுவாசத்தினால் வாழ்ந்தார்கள், வரவிருக்கும் மேசியாவை நம்பினார்கள். ஆனால் வாக்குறுதிகள் நிறைவேறுவதை பார்க்காமலேயே மரித்தார்கள். இதோ இந்த மகிழ்ச்சியற்ற சிறைச்சாலைக்கு ஜீவனின் ஆதாரமே இறங்கி வருகிறார். அவர் தன்னுடன் ஒளியைக் கொண்டு வருகிறார். அவர் வந்து சொல்கிறார், போதும், காத்திருப்பு முடிந்தது. நான் இங்கு இருக்கிறேன். நீங்கள் நம்பியதும் நீங்கள் நம்பியிருந்ததும் நிறைவேறிவிட்டது. வீட்டிற்குச் செல்லும் பாதை திறக்கப்பட்டுள்ளது. இது பூமியில் அதை கேட்க முடியாதவர்களுக்காக நற்செய்தி, அதாவது சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதாகவும். ஆனால் அவர் வெறுமனே பேச வரவில்லை, அவர்களை அங்கிருந்து வெளியே கொண்டு வரவே வந்தார். மரபு வழி திருச்சபையின் பாரம்பரியத்தில் பாதாள உலகிற்குச் செல்லுதல் அல்லது கிரேக்க மொழியில் அனாஸ்டாசிஸ் என்று அழைக்கப்படும் ஒரு நம்ப முடியாத சக்தி வாய்ந்த ஐகான் உள்ளது. அதன் பொருள் உயிர்த்தெழுதல் என்பதாகும். இந்த ஐகானில் கிறிஸ்து ஒரு குகையிலிருந்து தனியாக வெளியே வருவதைப் போன்ற ஒரு சித்தரிப்பு இல்லை. அதற்கு பதிலாக அவர் மையத்தில் திகைப்பூட்டும் பிரகாசத்துடன் உடைந்த பாதாள உலகின் வாசல்களின் மீது நிற்பதைக் காண்கிறோம். அவருடைய காலடியில் பூட்டுகளும் சாவிகளும் சிதறிக் கிடக்கின்றன. இவை மரணத்தின் அழிக்கப்பட்ட அதிகாரத்தின் அடையாளங்கள். மிக முக்கியமாக, அவர் தனியாக இல்லை. அவர் ஆதாம் மற்றும் ஏவாளின் கைகளை பலமாக பிடித்து அவர்களை கல்லறைகளிலிருந்து பிடித்து வெளியே இழுக்கிறார். அவர்களுக்கு பின்னால் மற்ற பழைய ஏற்பாட்டு நீதியுள்ளவர்களும் தொடர்கிறார்கள். இந்த ஐகான் வெறுமனே ஒரு சித்திரம் அல்ல.
இது ஒரு இறையியல் பிரகடனம். உயிர்த்தெழுதல் என்பது இயேசுவின் தனிப்பட்ட செயல் மட்டுமல்ல என்பதை இது காட்டுகிறது. இது முதல் மனிதர்களிலிருந்து தொடங்கி முழு மனித குலத்திற்கும் பிரபஞ்ச முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு. அவர் தன்னை காத்துக்கொள்ள மட்டும் வரவில்லை, நம் அனைவரையும் இரட்சிக்கவே வந்தார். மரணத்தின் பிடியிலிருந்து அவர் முதலில் வெளியே கொண்டு வந்தவர்கள் அவருடைய பிறப்பிற்கு பல காலத்திற்கு முன்பே அவரை விசுவாசித்தவர்கள். ஆகையால் அவருடைய பாதாள உலகிற்குச் சென்றது நம்ப முடியாத நீதி மற்றும் அன்பின் செயலாகும். அவர் பண்டைய வாக்குறுதிகளை நிறைவேற்றினார். அவர் பழைய மற்றும் புதிய ஏற்பாடுகளை ஒன்றிணைத்தார். அவருடைய பலி எதிர்காலத்திற்கு மட்டுமல்ல, கடந்த காலத்திற்கும் கூட பலம் வாய்ந்தது என்பதை அவர் காட்டினார். அவர்கள் எங்கிருந்தாலும் தம்முடையவர்களை அழைத்துச் செல்லவே அவர் வந்தார். இது மரணத்தையே வென்ற ஒரு அரசனால் மட்டுமே சாத்தியமான ஒரு சிறைப்பட்டோரை விடுவிக்கும் பணியாகும். இது அதோடு முடிந்துவிடவில்லை. நீதிமான்களை விடுவிப்பது என்பது இந்த நிகழ்வின் ஒரு பகுதி மட்டுமே. ஏனெனில் பாதாள உலகிற்கு அவர் இறங்கியது வெறும் மீட்பு நடவடிக்கையை விட மிக அதிகம். அது இறுதி, முழுமையான மற்றும் நிபந்தனையற்ற வெற்றியை பிரகடனப்படுத்தும் ஒரு மாபெரும் செயல். ஒரு பண்டைய போரை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு படை மற்றொன்றை வெல்லும்போது வெற்றி பெற்ற தளபதி வெறுமனே கைதிகளை விடுவித்துவிட்டு போவதில்லை. அவர் எதிரியின் தலைநகருக்குள் நுழைந்து அதன் முக்கிய வீதிகளில் கம்பீரமாக நடந்து சென்று தனது வெற்றிக் கொடியை முக்கிய சதுக்கத்தில் ஏற்றுவார். இது ஒரு பகிரங்க அறிவிப்பு, புதிய அதிகாரத்தின் பிரகடனம். யார் இப்பொழுது இங்கு ஆளுநர் என்பதன் மாபெரும் வெளிப்பாடு. கிறிஸ்து இதைத்தான் செய்தார். மரண ராஜ்யத்தின் ஆழமான இருதயத்திற்குள்ளும் எதிரியின் கோட்டைக்குள்ளும் இறங்கி தனது வெற்றியை பிரகடனப்படுத்தினார். இந்த உலகின் சர்வ வல்லமை பொருந்திய ஆட்சியாளராகத் தோன்றிய மரணம் தோற்கடிக்கப்பட்டு விட்டது என்றும் அதன் அதிகாரம் கவிழ்க்கப்பட்டதென்றும் அவருடன் இருப்பவர்களுக்கு அதன் சட்டங்கள் இனி ஒருபோதும் செல்லாது என்றும் அவர் முழங்கினார். இது காணக்கூடிய மற்றும் காண முடியாத அனைத்து உலகங்கள் மீதும் அவருடைய அதிகாரத்தை உறுதிப்படுத்தியது. அப்போஸ்தலன் பவுல் பின்னர் எழுதியது போல, பரலோகத்தில் இருப்பவர்களும் பூமியிலிருப்பவர்களும் பூமிக்கு கீழே இருப்பவர்களும் என ஒவ்வொரு முழங்காலும் இயேசுவின் நாமத்திற்கு முன் பணிய வேண்டும். பாதாளத்திற்கு அவர் இறங்கியது இந்த வார்த்தைகளுக்கு ஒரு நடைமுறை சான்றாக அமைந்தது. அவர் மரணத்தின் களத்திற்குச் சென்று அது தனது தோல்வியை ஒப்புக்கொள்ளச் செய்தார். இந்த செய்தி நீதிமான்களின் ஆத்துமாக்களுக்கு மட்டுமல்ல, இது சாத்தானுக்கும் இருளின் அனைத்து சக்திகளுக்கும் நேரடியாக விடுக்கப்பட்ட ஒரு செய்தி. மனித குலத்தின் மீதான அவர்களின் அதிகாரம் முழுவதும் பயத்தின் மீது, குறிப்பாக மரண பயத்தின் மீது கட்டப்பட்டது. மரணம் அவர்களின் பிரதான ஆயுதம், அவர்களின் துருப்புச்சீட்டு. அதிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாத ஒரு இறுதிப்புள்ளி அது. இதோ, இந்த விதிக்கு கட்டுப்படாத ஒருவர் அவர்களின் இருண்ட ஆட்சிப் பகுதிக்குள் வருகிறார்.
அவர் ஒரு கைதியாக அல்ல, நியாயாதிபதியாகவும் சர்வலோக ராஜாவாகவும் வருகிறார். மரணம் இத்தனை காலம் பெருமைப்பட்டுக் கொண்டிருந்த தனது கொடிய முள்ளாகிய அதன் விஷத்தை உடைத்துவிட்டார் என்று காட்டுகிறார். இது எதிரியின் சொந்த களத்திலேயே அவர்களுக்கு ஏற்பட்ட முழுமையான மற்றும் நசுக்கும் தோல்வி. எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் இதை எப்படி செய்தார் என்பதுதான் அதிமுக்கியம். அவர் பாதாளத்தில் ஒரு வெறும் சரீரமற்ற நிழலாகவோ மற்றொரு கைதி ஆத்துமாவாகவோ நுழையவில்லை. அவர் அங்கே சர்வ வல்லமையுள்ள தேவனாகவே நுழைந்தார். சிலுவையில் அவர் மனித உடலில் உச்சக்கட்ட அவமானத்திலும் பலவீனத்திலும் மரித்தார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் பாதாளத்திற்கு அவர் தனது தெய்வீக மகிமையுடனும் ஒரு வெற்றியாளராகவும் இறங்குகிறார். இந்த முரண்பாடு உண்மையிலேயே பிரமிக்க வைக்கிறது. மரணம் இன்னொரு பலியை விழுங்கிவிட்டதாக நினைத்தது. ஆனால் ஒரு வேட்டையாடும் மீன் போல அதன் தூண்டிலில் கடவுளே இருந்த ஒரு இரையை அது விழுங்கியது. இந்த இரை மரணத்தின் வயிற்றை உள்ளிருந்தே கிழித்தெறிந்தது. இது வெறும் ஒரு வருகை அல்ல, இது ஒரு மாபெரும் தாக்குதல் மற்றும் முழு படைப்புக்குமான ஆட்டத்தின் விதிகளை என்றென்றும் மாற்றிய ஒரு வெற்றியின் பிரகடனம். இப்போதுதான் மிக முக்கியமான பகுதிக்கு வருகிறோம். அனைத்தையும் மாற்றும் ஒரு தருணம் இது. ஒரு கணம் இதை குறித்து சிந்தியுங்கள். இயேசு பாதாள உலகத்திற்கு எப்படிச் சென்றார்? திருச்சபை மரபு, சங்கீதங்கள் மற்றும் அப்போகிரிபா நூல்களின் அடிப்படையில் ஒரு அற்புதமான காட்சியை விவரிக்கிறது. அவர் ஒரு தியாகியாகவோ அல்லது கைதியாகவோ பாதாள உலகத்திற்குள் செல்லவில்லை. மாறாக ஒரு வெற்றியாளராக, ஒரு இராஜாவைப் போல அதனுள் நுழைந்தார். எவராலும் திறக்க முடியாத வாசல்களை தகர்த்தெறிந்த ஒரு இராஜாவைப் போல. அந்த கணத்தை கற்பனை செய்து பாருங்கள். மரண உலகத்தின் நித்திய இருளும் அமைதியும் திடீரென தெய்வீக ஒளியால் பிரகாசிக்கின்றன. மனித குலம் முழுவதையும் பிடித்து வைத்திருந்த பாதாளத்தின் வாசல்கள் சிதறிப் போகின்றன. அவர் ஒரு விருந்தாளியாக அல்ல, தனக்குச் சொந்தமானதை மீட்டெடுக்க வந்த ஒரு வெற்றி வீரனாகவே உள்ளே நுழைந்தார். இது ஒரு வருகை அல்ல, ஒரு தாக்குதல். ஒரு வேதனை அல்ல, ஒரு மகத்தான வெற்றி. இந்தச் செயல்தான் உயிர்த்தெழுதலை இயேசுவின் ஒரு தனிப்பட்ட அற்புதமாக மட்டுமில்லாமல் மனிதகுலம் முழுவதற்குமான வெற்றியாக மாற்றுகிறது. அவர் வெறுமனே கல்லறையிலிருந்து தப்பிக்கவில்லை. மரணத்தின் ஆதிக்கத்தையே உள்ளே இருந்து உடைத்து அவரை விசுவாசிக்கிற அனைவருக்கும் இரட்சிப்பின் வழியை திறந்தார். பாதாள உலகத்திற்கு அவர் செல்லாமல் இருந்திருந்தால் அவருடைய வெற்றி முழுமையடைந்திருக்காது. ஆகவே நாம் பாதாள உலகத்திற்குள் அவர் சென்றதை குறித்து பேசும்போது அது ஒரு தண்டனையை குறிக்கவில்லை. மாறாக வரலாற்றிலேயே மிகவும் துணிச்சலான ஒரு மீட்பு நடவடிக்கை அது. இது ஒளி மிக ஆழமான இருளில் நுழைந்து வெற்றி பெற்ற கதை.
இந்த காணொளியை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. இது உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருந்தால், மேலும் புதிய விஷயங்களை தெரிந்து கொண்டிருந்தால், மறக்காமல் லைக் செய்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சிரமமான தலைப்புகளை எளிமையான மொழியில் அலசும் எங்கள் மற்ற காணொளிகளை தவறவிடாமல் இருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்போது உங்களுக்கான கேள்வி: பைபிள் கதையின் இந்த பகுதியை நீங்கள் அறிந்திருந்தீர்களா? அல்லது அந்த 3 நாட்களில் என்ன நடந்தது என்பது பற்றி வேறு ஏதேனும் பதிப்புகளை கேட்டிருக்கிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டுகளில் பகிர்ந்து கொள்ளுங்கள். படிக்க மிகவும் ஆர்வமாக இருக்கிறோம்.